Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றைக்கி நடந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய புதிய இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. ஸோ இலவச வீடு வழங்கும் திட்டம் பற்றியும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பழைய வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இனி அதை புது வீடாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் இன்றைக்கி நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் வந்து இன்றைக்கி தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதில் பல்வேறு அறிவிப்புகள்ல வெளியாயிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அறிவிப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சீரமைக்க இயலாத வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஐயாயிரம் வீடுகளுக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போது நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதாவது தமிழகத்தில் சீரமைக்க இயலாத வீடுகள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வீடுகளை அவங்க கணக்கெடுத்து ஸோ அந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் வந்து கட்டி கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுவும் இருபத்தி ஐயாயிரம் வீடுகள் வந்து இந்த ஆண்டு வந்து கட்டி கொடுக்க போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க தமிழக அரசுலேருந்து. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் ஊரக பகுதிகளில் ஒரு லட்சம் புதிய வீடுகளுக்காக மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்லேயே வந்து இதுக்கான அம்சங்கள் என்ன, அதாவது இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து இப்போ கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதோட வேலைப்பாடுகள் எல்லாமே முடிகிற தருவாயில். ஸோ இப்போ அடுத்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கு மூணாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான தகுதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆல்ரெடி கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க குடிசை வீட்டில் இருக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பிலோ பாவர்ட்டி லைன் பிபிஎல் லிஸ்ட்டில் அவங்களோட பேர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரோ அல்லது ஸோ அங்கே இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணினாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகளில் ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் கட்டி தருவாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகளுக்கு மூணாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு அறிவிப்புகளுமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.